ஓடி விளையாடு பாப்பா நீ ஒய்ந்திருக்கலாகாது பாப்பா கூடி விளையாடு பாப்பா ஒரு குழந்தையை வையாதே பாப்பா சின்னஞ்சிறு குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா வண்ண பறவைகளை கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா கொத்தி திரியும் அந்த கோழி அதை கூட்டி விளையாடு பாப்பா எத்தி திருடும் அந்த காக்காய் அதற்கு இறக்கப்பட வேணும் பாப்பா வாழை பொழிந்து தரும் பாப்பா அந்த பசு நல்லதடி பாப்பா வாளை குளைத்து வரும் நாய்தான் அது மனிதருக்கு தோழனடி பாப்பா வண்டி இழுக்கும் நல்ல குதிரை நெல் வயலில் உழுது வரும் மாடு அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு இவை ஆதரிக்க வேணுமடி பாப்பா காலை எழுந்தவுடன் படிப்பு பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்றும் புறஞ்சொல்லலாகாது பாப்பா தெய்வம் நமக்கு துணை பாப்பா ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி மிதித்து விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா துன்பம் நெருங்கி வந்த போதும் நாம் சோர்ந்து விடலாகாது பாப்பா அன்பு மிகுந்த தெய்வம் உண்டு துன்பம் மத்தனையும் போக்கிவிடும் பாப்பா சோம்பல் மிக கெடுதி பாப்பா தாய் சொன்ன சொல்லை தட்டாதே பாப்பா தேம்பி அழுங்குழந்தை நொண்டி நீ திடங்கொண்டு போராடு பாப்பா தமிழ் திருநாடு நாடுதன்னை பெற்ற எங்கள் தாயென்று கும்பிடடி பாப்பா அமிழ்தில் இனியதடி பாப்பா நம் மான்றோர்கள் தேசமடி பாப்பா சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுது படித்திடடி பாப்பா செல்வம் நிறைந்த ஹிந்துஸ்தானம் அதை தினமும் புகழ்ந்திட பாப்பா வடக்கில் இமயமலை பாப்பா தெற்கில் வாழும் குமரிமுனை பாப்பா கிடக்கும் பெரிய கடல் கண்டாய் இதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா வேதம் உடையது இந்த நாடு நல்ல வீரர் பிறந்ததிந்த நாடு சேதமில்லாத ஹிந்துஸ்தானம் இதை தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா சாதிகள் எடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் நீதி உயர்மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் உயிர்களிடத்தில் அன்பு வேணும் தெய்வம் உண்மை என்று அறிதல் வேணும் வைரமுடைய நெஞ்சு வேணும் இது வாழும் முறைமையடி பாப்பா